ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, உன் மனதுக்குள் ஒரு கேள்வி மட்டும் எழுந்து கொண்டே இருக்கிறது. வாழ்வில் ஜெயிப்போமா? வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்பதை பார்ப்போமா என்பது. அது எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ற ஒன்றை பார்க்காமல் இருப்பாய்? கண்டிப்பாக பார்ப்பாய். அடுத்த கட்ட வாழ்க்கை என்ற ஒன்று உனக்காக காத்திருக்கும் பொழுது அது என்ன பார்ப்பாயா? கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் நீங்கள் சுவாரஸ்யமான சில அற்புதமான விஷயத்தை பார்க்கத்தான் போகிறீர்கள். இன்றைய சூழ்நிலைக்கு எல்லாம் பயமாக இருந்தாலும் கூடிய விரைவிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இன்பங்கள் நடக்கும். எதிர்பார்த்தது எல்லாம் கூடிய விரைவாக உங்களிடம் சிறப்பாக கொண்டு வந்து நாங்கள் சேர்ப்பேன். எதிர்பார்த்ததும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்திலேயும் வெற்றி பெறுவோம் என்று நம்பியதும் சரி. ஆம், உண்மைதான். நீங்கள் எவ்விதத்திலேயும் எந்த ஒரு நொடியிலேயும் தோற்று போக மாட்டீர்கள். அனைத்திலேயும் ஜெயிப்பீர்கள். அசுர வளர்ச்சியில் ஜெயிப்பீர்கள். சாதாரணமாக ஜெயிக்க மாட்டீர்கள். யோகமான உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலேயும் ஜெயித்து அடுத்தடுத்தடுத்தடுத்து வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான கண்ணோட்டத்திற்கு, முக்கியமான பார்வைக்கு வருவீர்கள். இன்றைய சூழ்நிலைகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆனால் நாளைய நாள் உங்களுடைய வாழ்வில் கெட்டது என்ற ஒன்றை நடக்காமல் நல்லதாகவே நடக்கும்படி இந்த வாராகி செய்வேன். துரோகிகள் உன்னை போட்டு கஷ்டப்படுத்துகிறார்கள். ஆனால் இதற்கு பிறகு நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எதுவாக இருந்தாலும் சமாளிப்போம். எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் சமாளித்து ஒவ்வொன்றையும் இன்பமாக கொண்டு வருவோம் என்பதுதான். எதற்கெடுத்தாலும் குழப்பத்தில் இருந்தால் கண்மணி, யாராலும் இங்கு எந்த ஒரு விஷயத்தையும் அமைதியாகெல்லாம் செய்ய முடியாது. அதுவே ஒரு நபர் பொறுமையாக இருக்கிறான் என்ற பட்சத்தில் அடுத்தடுத்தடுத்தடுத்து தானாக ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். உன்னுடைய பொறுமைக்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் நிச்சயமாக நீ ஜெயிப்பாய். அசுர வேகத்தில் ஜெயிப்பது உறுதி. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கலங்கி நிற்க வேண்டிய அவசியங்கள் இல்லை என்பதும் உறுதி.
பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருங்கள், நான் உங்களை பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னதும் உறுதி. இப்படி அனைத்தையும் நான் உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் வைத்திருக்கும் பொழுது நீங்கள் எதற்காக மற்ற விஷயங்களை நினைத்தெல்லாம் கவலைப்படுகிறீர்கள்? கவலைப்படுவதற்கான அவசியங்கள் என்னதான் இருக்கிறது? கவலையை விட்டுவிட்டால் மட்டுமே போதும், நடக்க வேண்டிய சுபத்துவங்கள் தானாக நடக்க ஆரம்பிக்கும். இன்றைய காலகட்டங்களில் நீங்கள் அழுது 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 என்ன விஷயத்தை சாதித்தீர்கள்? நீங்கள் அழுது இங்கு ஒரு விஷயத்தை கூட சாதிக்கவில்லை. அதற்கு பதிலாக உங்களுடைய வாழ்க்கையில் அமைதியோடும் நம்பிக்கையோடும் இருங்களேன். நான் அனைத்தையும் மாற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். இங்கு அந்த நம்பிக்கை என்ற ஒன்று மட்டும் இருந்தால் போதும். நம்முடைய தெய்வம் நம்மை காக்கும், வழி நடத்தும். நமக்கான அனைத்து திட்டங்களும் நம் தெய்வத்திடம் இருக்கிறது. தெய்வம் நமக்கான ஒரு யோகத்தை பார்த்து வைத்திருக்கிறது, தரும் என்ற நம்பிக்கைக்கு வாருங்கள். நிச்சயமாக நான் துணையாகவே இருப்பேன். இந்த வாராகி ஆகிய நான் நிறைய விஷயத்தில் உங்களை கவலைப்படுத்தி உள்ளேன். உங்களை நிறைய விஷயத்தில் உங்களை எப்பொழுதுமே பயமுறுத்தி உங்களை வைத்திருக்கிறேன். காரணங்கள் என்னவென்றால் உங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். அதற்கு உங்களை நான் பயமுறுத்தினால் மட்டும்தான் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். அது ஒன்றே ஒன்று மட்டும்தான். பொறுமையாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய விஷயத்தை சாதிக்கப் போகிறீர்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பேன். கவலைகள், கண்ணீர், வேதனை, பாரம் எதுவும் வேண்டாம். இந்த வாராகி இருக்கிறேன். ஜெய் வாராகி.